என் செல்ல குழந்தையே, இன்னும் 2 மணி நேரம்தான் மீதமுள்ளது. நீ எதிர்பார்த்த நல்ல விஷயம் ஒன்று உனக்கு நடக்கப் போகின்றது. அம்மா தரும் பொழுது, அதுவும் இந்த வெள்ளிக்கிழமையில் உன்னை தேடி வந்து நான் தரும் பொழுது, அதனை ஒரு நாளும் என் குழந்தை நீ வேண்டாம் என்று சொல்லிவிடக்கூடாது. உனக்கான நன்மைகள் எல்லாமும் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரத்தில் உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுத்தாலும் சரி, எதை எடுத்தாலும் சரி, அதையெல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கு என்னவெல்லாம் சரியென்று தோன்றுகின்றதோ, எந்த விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கானது என்று தோன்றுகின்றதோ அதையெல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களையும் கடந்து உனக்கான நன்மைகளை நீ ஒரு சேர பெற்றுக்கொள்ளும் பொழுது உனக்கான பல நல்ல விஷயங்களை நீ சர்வ நிச்சயமாக உன்னுடையதாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, அம்மா இன்னும் 2 மணி நேரம் என்று சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை தரப்போகின்றது. அதற்கான அறிகுறிகள் எல்லாமுமே உனக்கு தென்பட போகின்றது. அதற்குத்தான் இந்த 2 மணி நேரம் உன்னுடைய முயற்சி உச்சகட்டத்தை தொடட்டும். நீ என்ன வேண்டும் என்று ஆசைப்பட்டு எந்த ஒரு முயற்சியில் இறங்கிக் கொண்டிருக்கின்றாயோ அதை விட்டு விடாமல் நீ முன்னேறிக் கொண்டே இரு. நான் இருந்து உனக்கு என்ன நடத்துகிறேன், நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்கிறேன் என்கின்ற சந்தேகம் எல்லாம் வேண்டாம். எதை கொடுத்தாலும் எதை எடுத்தாலும் அது உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாற்றங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற நேரங்களில் இதையெல்லாம் நீ சரியாக என்னவென்று சற்று சிந்தித்து பார்த்தாயானால் நான் இந்த வாழ்க்கையில் உனக்காக கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னால் சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். எதிர்பாராத பல நேரங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு ஏற்படுத்திய கஷ்டங்கள் அத்தனையையும் நீ மறந்துவிட்டு அடுத்தது என்னவென்று சிந்திக்க தொடங்கி இருக்கின்ற நேரத்தில் இந்த வராகி உன்னை விட்டு விடுவேனா? முயற்சியும் உழைப்பும் இருக்கின்ற குழந்தைகளை தேடி நானே வந்து விடுவேன். எந்த ஒரு பிள்ளையிடம் இந்த வாழ்க்கைக்கான அத்தனை நல்ல விஷயங்களும் இருக்கின்றதோ, யாருக்கு வாழ முடியும் என்ற நம்பிக்கை இருக்கின்றதோ அவர்களை தேடி நான் எப்பொழுதும் ஓடோடி வந்திடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனையையும் தாண்டி உனக்கு இந்த வாழ்க்கை பேரதிசயங்களை கொடுக்கட்டும். அதற்கு இந்த வராகி என்னாலும் உனக்கு உறுதுணையாக இருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் உனக்கு தர வேண்டும் என்று நினைத்து விட்டால் எந்த விஷயமானாலும் அது உன் கைகளில் வந்து சேரும் வரை நான் நிச்சயமாக உன்னை விட்டு வேறெங்கும் சென்று விட மாட்டேன். என்னுடைய அன்பினால் உன்னை என்னாலும் அரவணைக்க காத்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரத்தை உருவாக்குகின்ற இந்த தாயானவள் இன்னமும் 2 மணி நேரத்திற்குள் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கும் என்று சொன்னவுடன் நீ சுறுசுறுப்பாக உன் வெற்றியை நோக்கிய பயணத்தை தொடர்ந்து விட வேண்டாமா? எந்த இடத்திலும் தயங்கி நிற்காமல், எந்த இடத்திலும் தேங்கி விடாமல் உன்னோடு நான் இருந்து உனக்கு தருகின்ற இந்த வெற்றியை எல்லாம் சரியாக நீ புரிந்து கொண்டு உனக்கான மகிழ்ச்சியை ஒரு சேர நீ பெற்றுக்கொள்ள முன் வந்து விட்டால் அது போதும். இனி எப்பொழுதுமே உனக்கே உனக்கான உண்மைகளை நீ தெளிவாக பெற்றுக்கொள்வாய். உனக்கு இந்த வாழ்க்கை என்ன நன்மைகளை கொடுக்குமோ அதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்வாய். உனக்காக எப்பொழுதும் உன்னோடு இந்த நேரத்திலும் உனக்காக அம்மா வருகிறாள் என்பதனை புரிந்து கொள். யாரையும் தேடி நான் செல்வதில்லை, ஆனால் உன்னை தேடி நான் வருகின்றேன். அப்படியானால் நீ எத்தனை பெரிய பாக்கியத்தை செய்திருக்கின்ற குழந்தை, எத்தனை பெரிய பாக்கியத்தை பெற்ற குழந்தை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் உனக்கு கிடைத்தது போல ஒரு பெருமகிழ்ச்சி யாருக்கும் கிடைத்திருக்காது. உனக்காக நான் வருகிறேன் என்பதனை நீ எந்த நொடியில் எல்லாம் உணரத் தொடங்கி இருக்கிறாய் என்று சற்று சிந்தித்துப் பார். இல்லை அம்மா, நான் இதுவரையிலும் உன்னை உணரவில்லை என்று சொல்கின்ற பிள்ளைகள் ஒருவரும் இங்கு கிடையாது. என் குழந்தையே, நடப்பதையெல்லாம் நான் உனக்கு சரியாகத்தான் நடத்தி தந்து கொண்டிருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கின்ற உண்மைகளை எல்லாம் நான் தெளிவாகத்தான் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. இனி உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ உறுதியாக பெற வேண்டிய நேரமும் உனக்கு வந்துவிட்டது. நம்பிக்கை கொண்டு நல்ல விஷயத்தின் மீது நீ செலுத்திய உன்னுடைய கவனம்தான் இந்த நிலைக்கு உன் வாழ்க்கையை கொண்டு வந்திருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் நடத்துவதையெல்லாம் நீ உணர்கின்ற நேரம்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய சந்தோஷத்தை உன் கைகளில் ஒப்படைப்பதற்கான நேரம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த வெள்ளிக்கிழமையில் நான் உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த மன நிறைவையும் ஒரு சேர கொடுக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். நன்மையையும் தீமையையும் என்னவென்று புரிந்து உனக்கு நான் நடத்துகின்ற உண்மைகளை சரியாக நீ தெரிந்து கொண்டால் அதுவே போதும். இனி எப்பொழுதுமே நீ சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை மீட்டெடுத்து விடுவாய். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை நீ ஒரு சேர பெற்றிடுவாய். உன்னை தேடி வருவதும் நான் இருந்து நடத்துவதும் எந்த நிலையிலும் உனக்கான பெருமகிழ்ச்சியை உன்னிடத்தில் கொண்டு வந்து ஒப்படைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் தரப்போகின்ற இந்த விஷயங்கள் உன்னை என்னாலும் பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எந்த நாளும் உனக்கான பொன்னான நாளாக மாற வேண்டும். எந்த நொடியும் உனக்கான பேரதிர்ஷ்ட நொடியாக மாற வேண்டும் என்றால் அதற்கு உன்னுடைய மனது நீ சொல்கின்ற வார்த்தைகளை கேட்க வேண்டும். என் பிள்ளையே, நீ நினைப்பதைத்தான் நீ செய்ய வேண்டுமே தவிர வேறு யாருடைய சிந்தனைகளையும் உன் வாழ்க்கையாக நீ மாற்றிவிடக்கூடாது. மற்றவர்களின் எண்ணங்களை ஒருபொழுதும் நீ உன் வாழ்க்கைக்குள் திணிக்கக்கூடாது. உனக்கான வெற்றியை ஒரு சேர பெற்றுவிட்டால் நீ என்னாலும் இந்த வாழ்க்கையில் உன்னுடைய சந்தோஷத்தை நிலையாக நின்றிருப்பாய் என்பதனை மறந்து விடாதே. நடந்து முடிந்தது எல்லாம் நடந்து முடிந்ததாக இருக்கட்டும். இனி நடக்கப் போவது ஒவ்வொன்றும் இந்த தாயினுடைய அருளால் உன் வாழ்க்கையில் நிலையான விஷயமாக நடக்கட்டும். எந்த தருணமும் உனக்கே உனக்காக இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை என்னவென்று எடுத்துச் சொல்வதற்காக என்பதனை நீ புரிந்து கொள். நிறைவேறாத பல விஷயங்கள், இனிமேல் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திடாத பல உண்மைகள் என்று இவை எல்லாமுமே எப்பொழுதும் உன்னை சந்தோஷப்படுத்தட்டும். நடப்பதையெல்லாம் நீ எண்ணி பெருமகிழ்ச்சி அடைய வேண்டிய சூழ்நிலைகள் உனக்கு உருவாகிவிட்டது. உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கு இனிமேல் என்ன கொடுக்கும் என்பதனை உனக்கு தெளிவுபடுத்த தொடங்கிவிட்டது. இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நான் நானாக இருக்கிறேன் என்பதனை நீ உணர்ந்து கொண்டு உனக்கான பேரதிசயங்களை எல்லாம் நீ நடத்திவிட வேண்டும். என் பிள்ளையே, சந்தோஷமாக நான் உனக்கு தருகின்ற இந்த வார்த்தைகள் ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை கொடுப்பதாக இருக்க வேண்டும். மிகப்பெரிய திருப்பங்களை உனக்கு நடத்துவதாக இருக்க வேண்டும். உன்னை சுற்றி இருந்து எப்பொழுதும் உனக்கு எதிர்மறையான விஷயங்களை சொல்லிய இந்த மனிதர்களுக்கு மத்தியில் உனக்கு நேர்மறையான விஷயங்களை நான் சொல்லும் பொழுது அதை நீ விட்டு விடலாமா? அதை நீ வேண்டாம் என்றுதான் சொல்லிவிட முடியுமா? என் குழந்தையே, நமக்காக ஒருவர் இருக்கிறார் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கிறது என்றால் அதை இந்த தாயானவளை கண்ட பிறகுதானே அம்மா எப்பொழுதும் உனக்கு உறுதுணையாக இருக்கிறேன் என்பதனை நீ உணர்ந்து விட்ட பிறகு நிச்சயமாக இனிமேல் எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையை நீ இழந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொண்டு இனி எதற்கும் கலங்காமல் நீ முன்னேறிக் கொண்டே இரு. எப்பேற்பட்ட பிரச்சனைகளிலும் இருந்தும் உன்னை மீட்டெடுக்க நான் தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அம்மா உன்னோடு ஒவ்வொரு விஷயங்களையும் சொல்லும் பொழுதும் நிச்சயமாக பல நல்ல விஷயங்களை நான் உனக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றேன். பல நன்மைகளை உனக்கு என்னவென்று புரிய வைத்து கொண்டுதான் இருக்கின்றேன். இதையெல்லாம் தாண்டியும் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளுக்கும் நீ சரியான பதிலை கொடுக்கும் பட்சத்தில் உனக்கென என்னவெல்லாம் நடக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அதுவெல்லாம் உன்னை பின்தொடர்ந்து சரியாக வருகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, நான் நினைத்தது போல உன் வாழ்க்கையில் பல மாற்றங்களை தந்திட நான் முடிவெடுத்து விட்டேன். நான் நினைத்தது போல உன் வாழ்க்கையின் வெற்றியை உனக்கு கொடுத்திட நான் என்றோ முடிவு செய்து விட்டேன். அதனால் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரங்களில், உன்னோடு நான் பயணிக்கின்ற இந்த தருணங்களில் என்னவெல்லாம் உன்னை பின்தொடர வேண்டுமோ அதுவெல்லாம் எப்பொழுதும் உன் வெற்றியை உனக்கு உறுதி செய்யும் என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, சந்தோஷமாக உனக்கு என்ன வேண்டும், எது வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டாலும் அதையெல்லாம் எப்பொழுதும் நான் உனக்கே உனக்கானதாக ஒவ்வொரு நொடியிலும் ஒரு சேர உன் வாழ்க்கையில் உனக்கு கொண்டு வந்து தந்திட முடிவு செய்திருக்கின்றேன். இனிமேல் எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் இருந்து நீ மீண்டு வர வேண்டும். எப்பேற்பட்ட துன்பத்திலும் இருந்து இந்த வாழ்க்கையை நீ மீட்டு கொண்டு வர வேண்டும். நடக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொண்டும் இனி உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று தெரிந்து கொண்டும் அம்மாவின் அன்போடும் அருளோடும் அத்தனை மாற்றங்களையும் நீ புரிந்து கொண்டால் அது போதும். நம்மை காத்திடுவாள் இந்த வராகி என்று நீ நம்பிய உன்னுடைய அந்த நம்பிக்கைக்கு ஒருபோதும் நான் உனக்கு எந்த ஒரு தீமைகளையும் நடத்த அனுமதித்து விட மாட்டேன். நீ என் மீது கொண்ட நம்பிக்கை ஒன்றுதான் என்னை உன் அருகில் இப்பொழுது நிற்க வைத்திருக்கிறது. அதனால் இனி என்னாலும் உனக்கு வெற்றி நிரந்தரம் என்பதனை நீ புரிந்து கொள். அம்மா சொல்கின்ற வார்த்தைகள் உனக்கு பழையதாக இருக்கலாம். ஆனால் நான் சொன்ன வார்த்தைகள் அத்தனையும் நடக்கும் பொழுது இவையெல்லாம் உனக்கு புதிதாக தோன்றும். இவையெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயத்தை கொடுப்பதை நிச்சயமாக உன்னால் உணர்ந்து விட முடியும். உன்னை சுற்றி நான் என்ன தந்திட்டேனோ அதையெல்லாம் தெரிந்து கொண்டும் இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்குமோ அதையெல்லாம் நீ உண்மை என்று உணர்ந்தும் எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு நீ வாழ வேண்டும்.
பேரதிசயத்தை நீ உணர வேண்டும். மிக பெரிய மாற்றத்தை நீ கண்டுகொள்ள வேண்டும். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத ஒரு அதிசயத்தை நிச்சயமாக நீ கண்டுகொள்ள வேண்டும். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீயாக கண்டுபிடித்து இந்த வாழ்க்கையில் உனக்குரிய வெற்றியை நீ ஒரு சேர பெற்றிடுவாய் என்பதனை மறந்து விடாதே. நம்பிக்கை கொண்ட இந்த வாழ்க்கையில் உனக்கு பல நன்மைகளை நான் தந்திட வேண்டி வந்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக இனி எந்த நொடிப்பொழுதிலும் நீ இந்த வாழ்க்கையை விட்டு விடாதே. எந்த நொடிப்பொழுதிலும் உன்னுடைய வாழ்க்கையை நீ தொலைத்து விடாதே. எந்த விஷயமும் எப்பொழுதும் இந்த வராகியின் அன்போடு உன்னை வந்து சேரும் என்பதனை நீ தெரிந்து கொண்டு உனக்கு நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள தயாராக இரு. எந்த இடத்திலும் உன்னுடைய தயக்கம் இந்த வாழ்க்கையை உன்னை பின்னோக்கி அழைத்துச் சென்றுவிடும் என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய தயக்கத்தினால் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு நன்மைகளையும் நீ விட்டு விடாதே. உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை உண்மைகளும் உன்னை சரியானபடி பெருமகிழ்ச்சிப்படுத்தி உனக்கான வெற்றியை உனக்கு உறுதி செய்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். நடப்பதையெல்லாம் நீ தெளிவாக உணரப்போகின்ற நேரமும் சுற்றி இருக்கின்ற மனிதர்களில் யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதனை நீ உணரப்போகின்ற தருணமும் உனக்கு வந்துவிட்டது. வேண்டும் என்றே உனக்கு நடந்தது எல்லாம் இனி இந்த வாழ்க்கையை நிலையானதாக உனக்கு நல்லபடியாக என்றும் என்றென்றும் மகிழ்ச்சிப்படுத்தக்கூடியதாக உன் கைகளில் ஒப்படைக்கப் போகிறாள் இந்த வராகி என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். நடக்கக்கூடிய நன்மைகள் உன்னை வாழ்த்த வைக்கட்டும். நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க வைக்கட்டும். இனி எதற்கும் நீ கலங்க வேண்டியோ தேவையில்லாத விஷயங்களை பற்றி சிந்திக்க வேண்டியோ உனக்கு அவசியமில்லை. இனி எல்லாமும் உன்னையே உனக்கானதாக நிச்சயமாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொள். நான் இருந்து உனக்கு கொடுக்க நினைக்கின்ற இந்த உண்மைகளுக்கு எப்பொழுதும் என் பிள்ளை நீ தயாராக இருந்து விட்டாலே அது போதும். இனி என்றும் எந்த நிலையிலும் நீ இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து காட்டுவாய் என்பதனை நீ புரிந்து கொள். அம்மாவின் அன்பு ஒருவருக்கு கிடைக்கும் என்றால் இந்த வாழ்க்கை அவர்களுக்கு அத்தனை நன்மைகளையும் நிச்சயமாக ஒரு சேர கொடுக்கும் என்பதும் உனக்கு சரியான புரிதலுக்குள் வந்துவிடும். இனி எதுவானாலும் கலக்கப்படாதே. என்ன நடந்தாலும் அதற்காக வருத்தம் கொள்ளாதே. உன்னை தேடி வருவது எல்லாமும் உன் வாழ்க்கையை உன்னுடையதாக நிச்சயமாக மீட்டு கொடுத்துவிடும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.